அனைவருக்கும் வணக்கம். தயவு செய்து உங்கள் வீட்டில் டைல்ஸ் போடாதீர்கள். என்ன காரணம்னு கேட்குறீங்களா? வயசானவங்க, மற்றபடி உங்கள் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அப்படி நம்ம அலங்காரத்துக்காக டைல்ஸ் ஓட்டுறோம், நம்ம ஆடம்பரம் அலங்காரம் அப்படின்ற பேரில். இதனால் எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க தெரியுங்களா? யாரை கேட்டாலும் சரி, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன், எந்திரிக்க முடியல. இது நாள் வரைக்கும் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து இறந்தவங்க லிஸ்ட்டு எவ்வளோ தெரியுமா? அதனால தான் டைல்ஸை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோவை போடுறேன். இதனால் என்ன, உங்களுக்கு வேலை இதுவாக தான் இருக்கும். பட் ஆனால் மற்றவங்களுக்கு இதுவே வந்து நடக்க முடியாத ஒரு கொடூரமான படுக்கைக்கு கொண்டு போயிடும். எப்படின்னு சொல்கிறீங்களா? பாத்ரூமில் விழுந்தவங்க மறுபடியும் எந்திரிக்கிச்சு நடக்க முடியாமல் பெட்ரூமே பாத்ரூம் ஆகிடும். உண்மைங்க இது. இதில் உண்மையான விஷயம் நடந்திருக்குங்க. உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்லலை. இதில் பாருங்கள், இது என்னுடைய பெரியப்பா. பாத்ரூமில் ஒன்றும் இல்லை, பெரியவங்க எப்போவுமே தூக்க கலக்கத்தில் பாத்ரூம் போவாங்க. பாத்ரூமில் போயிட்டு டைல்ஸ் போடலைங்க, இவங்க வீட்டில் டைல்ஸ் எல்லாம் போடலை. காரை வந்து கொஞ்சம் வளவளப்பாக இருந்ததுக்கு வழுக்கி விழுந்தது தாங்க, வழுக்கி விழுந்தது தான். 4 மாதம் ஆச்சு, ஒரு கை கால் விளங்கலை, சரியாக சாப்பிட முடியல, சரியாக யாரையும் தூங்க விட முடியல. சொந்த மனைவி இப்போ வந்து பெட்ரூமே வந்து பாத்ரூம் ஆகிடுச்சு அவருக்கு. இந்த கொடுமையான சூழ்நிலைக்கு உங்களுடைய அப்பா அம்மாவை கொண்டு போயிடாதீங்க.
பெரியவங்களை எப்பவும் உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கணுன்னு உங்களுடைய ஆசை இருக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி டைல்ஸு கண்ணாடி மாதிரி போட்டு வளவளப்பான தன்மைகள் இருக்க மாதிரி பாத்ரூமை வச்சு அதில் கீழே விழுந்து 4 மாதம் ஆச்சுங்க. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டப்பட்ட ஆள் தெரியுங்களா? இவருடைய வயசு 72. சேறு மிதித்து செங்கல் தயாரித்த ஆளுங்க. இன்றைக்கி பாத்ரூமில் வழுக்கி விழுந்து 4 மாதம் ஆச்சு, எந்திரிக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட முடியல அவரால். இதில் கேட்டால் நீங்கள் ஒத்துக்க முடியுங்களா? உண்மையான விஷயம். இன்றைக்கும் நீங்கள் இவரை வந்தால் பார்க்கலாம். அதனால தான் பாத்ரூமில் டைல்ஸ் மாதிரி வளவளப்பான தன்மையில் வைக்காதீங்க. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மையான விஷயங்க. எப்போவுமே வந்து நம்ம கால் வந்து வைக்கிற இடம் வளவளப்பு இல்லாமல் பாதம் வந்து கிரிப்பாக நடந்தால் தான் நம்மளால் நடக்க முடியும். இந்த மாதிரி டைல்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? கால் வச்சிங்கன்னு சொன்னால் விழ வேண்டியது தான். விழுந்தா ஆனால் எந்திரிச்சா எந்திரிக்க முடியாது. நீங்கள் படுக்கிற இடம் தான் பெட்ரூமு, பாத்ரூமு எல்லாமே. இந்த கருத்தை வந்து என்னுடைய பெரியப்பா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறான்னு தவிர மற்றபடி வந்து டைல்ஸை வந்து கேவலப்படுத்தணுங்கிற விஷயத்துக்காக சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க. அதனால் வளவளப்பாக வச்சிடாதீங்க பாத்ரூமை. பெரியவங்க எப்பவுமே தூக்க கலக்கத்தில் பாத்ரூம் போவாங்க. பாத்ரூம் போகும்போது அவங்க வந்து காலை வைக்கும்போது ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து பெரியவங்களை பார்த்துக்கிறது நம்ம வேலைங்க. நாளைக்கு அவங்களையே அப்புறம் அவங்க இழந்து விடக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்துடும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ இல்லையோ, ஆனால் என்னுடைய பெரியப்பா மாதிரி மற்றவங்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன்.